Big topic with Karthick Maayakumar. T V K ஒரு வழியாக தமிழக அரசியல் களத்தில் அவங்களோட என்ட்ரியை கொஞ்சம் பெருசாக வலம் வர ஆரம்பிச்சிட்டாங்களா? இதை பற்றி தான் முழுக்க முழுக்க பேச போகிற நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். தன்னோட கடைசி படத்தில் நடிகர் விஜய் அவர்கள் நடிச்சுக்கிட்டு இருக்காங்க. பேரலாக இன்னொரு பக்கம் அவரோட முழு நேர அரசியல் சார்ந்த விதை இருக்குல்ல, அதை பெருசாக போடணும்னு ஒரு அட்டம்ப்டே முன்னெடுத்துட்டு இருக்காரு. சினிமா கரியர் அவரோட அரசியல் கரியருக்கு ஒரு தடையாக இருக்குன்றனால தான் படங்கள் நடிக்கிறத ஸ்டாப் பண்ண போகிற கடைசி படம் இப்போ நடிச்சிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டாப்ல. இதுக்கு மத்தியில் நம்ம கோவை குரும்பபாளையம் இருக்குல்ல, அங்கே தமிழக வெற்றி கழகத்தோட முதல் பூத் கமிட்டி மாநாடு இன்னைக்கு நடந்திருக்குங்க. இதில் தலைவர், அந்த கட்சியோட தலைவர் இருக்கார்ல விஜய் அவர்கள், அவரே கலந்துகிட்டு இருக்காப்புல. அந்த ஷூட்டிங்க்கும் படம் ஷூட்டிங்க்கும் இப்போதைக்கு கொஞ்சம் ஓய்வு வழங்கப்பட்டிருக்கு. விஜய் அவர்கள் கிட்டத்தட்ட ரோட் ஷோ தான் அப்படிதான் சொல்லணும். அந்த அளவுக்கு நீண்ட நெடிய தூரம் ஃபுல்லாக தொண்டர்கள், ரசிகர்கள் தொண்டர்களாக மாறுறாங்கன்னா கூட்டம் எந்த அளவுக்கு சேரும்ன்றதை இங்கே தெளிவாக பார்க்க முடிஞ்சுது. நேற்றுக்கு சிஎஸ்கே மேட்ச்சில் அவரோட தரிசனம், இன்னைக்கு அரசியல் களத்தில் இவரோட தரிசனம் இந்த ரசிகர்களுக்கு. விஜய் அவர்கள் எல்லாருக்கும் வணக்கம் சொல்லிட்டே வந்துட்டு இருந்தாப்புல அந்த ரூஃப்லெஸ்ஸான அந்த வண்டியில. அந்த டைம்ல மரத்துல இருந்து குதிச்சவங்க பல பேர், எங்கேயோ இருந்து ஏறி வந்து அவரோட வண்டி மேல நின்னவங்க என்னென்னமோ பண்ணாங்க. இதெல்லாம் பார்த்து அவருக்கு எப்படி இருந்திருக்கு யோசிச்சு பாருங்களா. ஏன்னா இங்க உங்களுக்கு ப்ரொடெக்ஷன்லாம் சுத்தி யாரும் கிடையாது. வண்டி மேல ஏதாவது ஒன்று அசம்பாவிதம் நடக்குதுன்னா அதை அவங்க ஃபேஸ் பண்ணி ஆகிற மாதிரி இருக்கும். நல்ல வேளை அது போல எதுவும் நடக்கல. அவரே ஒரு கட்டத்துல மெர்சல் ஆயிட்டாருங்க விஜய் அவர்களே, என்ன எது ஏதோ பண்றாங்க அப்படின்ட்டு. இது போல விஷயங்கள்லாம் நடந்துச்சு. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஈரோடு, சேலம், நாமக்கல் இந்த மாவட்டங்களை சேர்ந்த நிர்வாகிகள் இந்த ஈவெண்ட்ல கலந்துக்கிறாங்க. நாளைக்கு கோயம்புத்தூர், திருப்பூர், நீலகிரி இந்த மாவட்ட நிர்வாகிகள் கலந்துக்க போறாங்க. சரி ரைட்டு, இன்னைக்கு முத நாள் இந்த பூத் கமிட்டி மாநாட்டில் என்னென்னலாம் நடந்துச்சு, இந்த ஒட்டுமொத்த ரோட் ஷோவையும் சேர்த்து இப்போ முழுமையா பாருங்க.
கோவைனாலும் கொங்கு பகுதினாலும் இந்த மண்ணோட மக்களோட மரியாதை தான் முதல்ல ஞாபகத்துக்கு வரும். என் நெஞ்சில் குடியிருக்கும் என்னுடைய கோவை மக்களுக்கும் என்னுடைய தோழர்களுக்கும் என்னுடைய வணக்கம், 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 வணக்கம். இந்த பூத் லெவல் ஏஜென்ட்ஸ் பயிற்சி பட்டறை, பேர் தான் பயிற்சி பட்டறை, ஆனா இங்க ஏதோ வேற ஏதோ ஒரு பெரிய ஃபங்க்ஷன் நடக்கிற மாதிரி இருக்கு.
ஓகே, இந்த பூத் லெவல் ஏஜென்ட்ஸ் மீட் அப்படின்னாலே இது ஓட்டு சம்பந்தப்பட்டதாக தானே இருக்கும். ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் இது ஓட்டுக்காக மட்டுமே நடக்கிற ஒரு மீட் கிடையாது. என்னடா இவர் இப்படி சொல்லிட்டாரே அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். நம்ம தேர்தல் அரசியலில் தானே இருக்கோம், இவர் ஏன் இப்படி சொன்னார் அப்படின்னு உங்களுக்கு ஒரு கேள்வி வரலாம். அதில் தப்பு இல்லை. ஏன்னா ஆட்சி அதிகாரம்னாலே அது ஓட்டு சம்மந்தப்பட்டது தானே, இல்லைன்னு சொல்லலை. பட் நம்ம ஆட்சிக்கு வந்து நம்ம என்ன செய்ய போகிறோம், இது வரைக்கும் பண்ண மாதிரிலாம் நாம் பண்ண போகிறதில்லை. ஒன்று. ரெண்டாவது, நம்ம ஆட்சிக்கு வரணும்னு நினைக்கிறதே மக்களுக்காக தான், மக்களோட நலனுக்காக தான். இந்த பூத் லெவல் ஏஜென்ட்ஸ் பயிற்சி பட்டறையில் மக்கள்கிட்ட இருந்து எப்படி நம்ம ஓட்டு வாங்க போகிறோம் அப்படிங்கிறத பற்றி மட்டுமே பேச போகிற ஒரு பயிற்சி பட்டறை கிடையாது. அஃப்கோர்ஸ் அது முக்கியம்தான், நான் இல்லைன்னு சொல்லலை. அதையும் தாண்டி மக்களோட நாம் எப்படி கனெக்டடாக இருக்க போகிறோம், மக்களோட மக்களாக எப்படி ஒன்றிணைய போகிறோம் அப்படிங்கிறத பற்றி டிஸ்கஸ் பண்ணுறதுக்காக தான், மெயினாக அதை பற்றி டிஸ்கஸ் பண்ணுறதுக்காக தான் இந்த பயிற்சி பட்டறை. சரிங்களா? இதுக்கு முன்னாடி நிறைய பேர் வந்திருக்கலாம், போயிருக்கலாம், நிறைய பொய்களை சொல்லியிருக்கலாம், மக்களை ஏமாத்திருக்கலாம், இதெல்லாம் பண்ணி ஆட்சியை பிடிச்சிருக்கலாம். அதெல்லாம் பழைய கதை, அதுக்கெல்லாம் நான் இங்கே வரல. இனிமே அதெல்லாம் நடக்காது, நடக்க விட போகிறதும் கிடையாது. நம்ம கட்சி மேலே மக்கள்கிட்ட ஒரு பெரிய நம்பிக்கையை கொண்டு வர போகிறதே தேர்தல் களப்பணியில் பூத் லெவல் ஏஜென்ட்ஸான நீங்கள் தான். நீங்கள் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு போர் வீரனுக்கும் சமம். நம்ம ஏன் வந்திருக்கோம், எதுக்கு வந்திருக்கோம், எப்படிப்பட்ட ஒரு ஆட்சியை அமைக்க போறோங்கிறத மக்கள்கிட்ட கொண்டு போய் எடுத்து சொல்லுங்க. கண்டிப்பா கேட்பாங்க, உங்களுக்கு என்ன அனுபவம் இருக்கு, உங்களுக்கு என்ன அரசியல் அனுபவம் இருக்குன்னு கேட்பாங்க. ஆனா நீங்க யாரு, நீங்க எப்படிப்பட்டவங்க, உங்களுடைய கெப்பாசிட்டி என்னன்னு எனக்கு தெரியும். நம்ம கிட்ட என்ன இல்லை, மனசுல நேர்மை இருக்கு, கரைப்படியாத அரசியல் செய்யணும்னு நம்பிக்கை இருக்கு, லட்சியம் இருக்கு, உழைக்கிறதுக்கு தெம்பு இருக்கு, பேசுறதுக்கு உண்மை இருக்கு, செயல்படுறதுக்கு திறமை இருக்கு, அர்ப்பணிப்பு குணம் இருக்கு, களம் ரெடியா இருக்கு.
இதுக்கு மேல என்ன வேணும்? போய் கலக்குங்க, கான்பிடண்டா இருங்க, நல்லதே நடக்கும், வெற்றி நிச்சயம். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.
மக்களே, இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்க்க வேண்டியது வேற என்ன? சட்டப்பேரவை தேர்தல் இருக்குல்ல, அந்த பரப்புரை களத்தை தான். இப்பவே இப்படி இருக்குன்னா அப்ப என்ன அனல் பறக்க போதும். அடுத்த நிகழ்ச்சி சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம் MaayaM Studios நண்பர்களே. மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.